வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போதைய நிலவரப்படி எங்க இருக்கு, அதனுடைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். மழை பொறுத்தவரை இன்னும் எந்தெந்த மாவட்டங்கள்ல தொடங்காம இருக்கு, எந்தெந்த மாவட்டங்கள்ல எப்பொழுது நமக்கு மழை தொடங்கும், ஏன் தாமதம் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். அது மட்டும் இல்ல, மழை பொழிவுல உறுதியாக நம்ம இருக்கிறோம். கனமழையினுடைய தீவிரம் பல்வேறு மாவட்டங்கள்ல அதிகரித்து காணப்படும். ஏற்கனவே சில மாவட்டத்தில் மழை தொடங்கிவிட்ட நிலையில் இன்னும் மழை பெய்யாத மாவட்டத்திற்கு வரும் மணி நேரங்களில் கண்டிப்பாக நமக்கு மழை தொடங்கும். இன்னும் நிறைய பகுதிகளில் சரியாக மழை வரல, அதாவது மிதமான மழை மட்டுமே இது வரைக்கும் வந்திருக்கு. சாரல் மற்றும் மிதமான மழை மட்டுமே பெய்திருக்கு. இன்னும் மழை சரியாக வரவில்லை அப்படிங்கிறது பலருடைய கருத்தாக இருந்தது. எப்பொழுது மழையினுடைய தீவிரம் இருக்கும், ஏதேனும் மழை வருகிறதுல தாமதம் ஆயிருக்கா, தற்போதைய நிலவரப்படி அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எங்க இருக்கிறது, கரையை கடந்து விட்டதா அப்படிங்கிற பல கேள்விகள் தொடர்ந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக நம்ம அதை பார்க்கலாம். இந்த வங்கக்கடலில் உருவாகி இருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நமக்கு இப்போ பகல் நேரங்களுக்கு பிறகு கரையை கடந்து வருகிறது. எந்த இடத்துலங்க கரையை கடக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். ஆனா இது வந்து தமிழகத்திற்கு காற்றினால பெரிதளவுல பாதிப்புகள் கிடையாது, மழையினால மட்டும்தான் நமக்கு பாதிப்புகள். காற்று இருக்கும், அது வந்து ஒரு தரை காற்றாகவே வீசுவதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கிறோம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் திரிகோணமலை, அதாவது இலங்கை பகுதிகள், திரிகோணமலை இலங்கை பகுதிகள் மற்றும் யாழ்ப்பாணம் இலங்கை பகுதிகளில் இடையே முல்லைத்தீவிற்கு அருகே, இது எல்லாமே வந்து தமிழ்நாடு கிடையாது, இலங்கை பகுதி, இலங்கை பகுதியினுடைய வடக்கு பகுதி. அப்போ திருகோணமலை மற்றும் யாழ்ப்பாணத்திற்கு இடையே முல்லைத்தீவிற்கு அருகே கரையை கடந்து வருகிறது. ஏற்கனவே பகல் 1 மணிக்கு மேலேயே இது கரையை கடக்க ஆரம்பிச்சிருச்சு. இலங்கை பகுதிகளில் இது கரையை கடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அங்க கரையை கடக்க ஆரம்பிச்சதுன்னா தமிழ்நாட்டில் அப்போ மழை கிடையாது, அப்போ மழை அவ்வளவுதானான்னு கேட்டால் அப்படி அர்த்தம் கிடையாது. கரையை கடக்கிற பகுதிகளிலும் மழை கிடைக்கும். அதே போல மற்ற கடலோர பகுதிகளிலும் மேகக்கூட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் எதிர்பார்த்த மழை பொழிவுகள் உறுதியாக இருக்கும். சூறாவளி காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தரைக்காற்று பலமாக வீசும், வீசப்போகும் சூறை காற்று எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னா அந்த டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு காற்று கொஞ்சம் அதிகமா இருக்கும். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால், ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்கள் இங்கெல்லாம் வந்து தரைக்காற்று வந்து பலமாக வீச வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திருநெல்வேலியினுடைய வடக்கு பகுதி மற்றும் கிழக்கு பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அந்த கடலோர பகுதிகள், இங்கெல்லாம் நமக்கு தரைக்காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக வீச வாய்ப்பு இருக்கு. எத்தனை கிலோமீட்டர் வேகம் அப்படின்னா 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்துல பலத்த சூறை காற்று பொறுத்த வரைக்கும் நிச்சயமா இருக்கும். இந்த 50 முதல் 60 அப்படிங்கிறது வந்து டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த சூறைக்காற்று பொறுத்தவரை வீச வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்கள்ல குறிப்பா ராமநாதபுரத்துல 70 கிலோமீட்டர் வேகம் கூட நமக்கு காற்று வீசலாம். தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் சில சமயங்களில் 70 கிலோமீட்டர் வேகம் கூட தரைக்காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய மாவட்டங்கள்ல இன்றைக்கு இரவு நள்ளிரவு நேரங்கள்ல மழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. சில மாவட்டங்கள்ல நாளை அதிகாலை நேரங்களிலும் அதே மாதிரி நாளை மறுநாளிலும் மழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகள் 90% கனமழையானது வெளுத்து வாங்கிரும். ஆகவே நீங்க உறுதியான மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். அந்த மிதமான மழை, லேசான மழை தொடங்கிய பகுதிகள் சீக்கிரத்தில் கனமழையாக மாறும். அதே மாதிரி இன்னும் மழை சரிவர தொடங்காத பகுதிகள், இன்னும் எங்களுக்கு மழை வரலங்க, ஆனா ஃபுல்லா ஒரே கருமேகங்கள் சூழ்ந்து காணப்படுது, மழை வர மாதிரி தெரியுது, காத்துலாம் வேற பயங்கரமா அடிக்குது, ஆனா மழை மட்டும் வரவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்ற மாவட்டங்கள்ல விரைவில் நமக்கு கனமழையினுடைய தீவிரம், குறிப்பா கடலோரத்தில் இருக்கிறவங்களுக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எங்கெல்லாம் கனமழை மாவட்ட வாரியாக நம்ம பார்க்க போகிறோம், எந்தெந்த மாவட்டத்திலங்க கனமழை வரப்போகுது அப்படிங்கிறத மிக தெளிவாக இப்ப நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கனமழை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக நாகை மாவட்டம் வேதாரண்யம், வேளாங்கண்ணி, கோடியக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை பொழிவு, காற்றுமே அதிகமாக இருக்கும். பலத்த காற்றுடன் கூடிய கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் உண்டு. இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்கள், நாளை அதிகாலை நேரங்களிலும் மழை தொடர வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, ஒரத்தநாடு, பாபநாசம் உள்ளிட்ட இடங்கள், இந்த இடங்கள் தஞ்சாவூருடைய தெற்கு பகுதிகளில் நல்ல ஒரு வலுவான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுது. கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், திருத்துறைப்பூண்டியில் கனமழை எச்சரிக்கை உள்ளது. திருவாரூர் மாவட்டத்திலும் பரவலாக கனமழை தீவிரமடையும். பல்வேறு இடங்களில் பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். அரியலூர் மாவட்டத்திலும் தற்போதைய நிலவரப்படி நிறைய இடங்கள்ல வானம் மேகமூட்டமாக இருக்கு. விட்டு விட்டு மழை வருகிறதா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதே தாங்க, இடைவெளி விட்டு நமக்கு மழை கிடைத்து வந்தாலும் வரும் மணி நேரங்களில் கனமழையாக மாறும். கவலைப்படாதீங்க. கொஞ்ச நேரம் மழை வருது ப்ரோ, அதுக்கப்புறம் சாரல் மழை, மிதமான மழை வர மாதிரி இருக்கு, அதுக்கப்புறம் மழை விட்டுருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வரும் மணி நேரங்களில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். பெரம்பலூர் மாவட்டம் லப்பைக்குடிக்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பெரம்பலூர் மாவட்டத்தில் பரவலாக கனமழை தீவிரம் எதிர்பார்க்க முடியும். இரவு, நள்ளிரவு மற்றும் நாளைய தினங்களிலும் பலத்த மழை எச்சரிக்கை உள்ளது பெரம்பலூர் மாவட்டத்தில். அடுத்ததாக திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் சில இடத்தில் மிதமான மழையும் சில இடத்தில் வலுவான கனமழையும் பதிவாகும். இப்போ திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மேற்கு பகுதிகள், மேற்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் மிதமான மழையும் தெற்கு பகுதிகளில் சற்று வலுவான கனமழையும் எதிர்பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக மழை தீவிரமடையும். இங்கேயும் நமக்கு மழை பொழிவுகள் உறுதியாக பதிவாகும். புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் காற்றுடைய வேகம் பொறுத்தவரை 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்று வீச வாய்ப்பு புதுக்கோட்டையில.
அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பொன்னமராவதி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் அதிகரிக்கக்கூடும். ஆவுடையார் கோயில் போன்ற இடங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்னும் பெரும்பாலான இடங்கள்ல விட்டு விட்டு பரவலாக மழை தீவிரம் அதிகரிக்கும். இன்னும் மழை தொடங்காத பகுதிகள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்னும் மழை தொடங்காத பகுதிகள் இரவு நள்ளிரவில் பலத்த மழை வெளுத்து வாங்கும். ஏற்கனவே மழை தொடங்கிய பகுதிகளிலும் பரவலாக மழை நீடிக்க வாய்ப்பு. காரைக்கால் பகுதிகள், காரைக்கால் மற்றும் புதுச்சேரி ரெண்டு பகுதியுமே தான், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இரண்டு பகுதிகளிலும் வரும் மணி நேரங்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். நாளைய தினங்கள் மற்றும் நாளை மறுநாளிலும் மழை தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு. ஒரு சில மணி நேரங்கள் உறுதியாக கனமழையாக நமக்கு வந்து வெளுத்து வாங்கக்கூடும். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, தரங்கம்பாடி உள்ளிட்ட இடங்களில் அவ்வப்போது சாரல் மழை பெய்து வந்தாலும் இன்னும் நமக்கு வலுவான மழை வாய்ப்புகள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடர்ந்து அடுத்து வரும் மணி நேரங்களில் உறுதியாக இருக்கும். மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதுமாக தொடர்ந்து கனமழையானது எதிர்பார்க்கலாம். டெல்டா முழுவதுமாகவே பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை வாய்ப்பு. 12ஆம் தேதி வரைக்கும் நம்ம டைம் கொடுத்துருக்கிறோம், நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு. 12ஆம் தேதிக்குள் எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகிறோம். கடலூர் மாவட்டத்தில் சில இடங்கள்ல சாரல் மழை மட்டும் பதிவாகியிருக்கு, மிதமான மழை மட்டும் பெய்திருக்கு. ஆனா கனமழை இன்னும் பெருசா எங்களுக்கு எதுவும் வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கடலூர் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மஞ்சக்குப்பம், நெல்லிக்குப்பம், சிதம்பரம், புவனகிரி, சேத்தியத்தோப்பு, பரங்கிப்பேட்டை இது போன்ற கடலோர பகுதிகள், குள்ளஞ்சாவடி இதெல்லாம் வந்து கடல் பகுதியிலிருந்து 15 கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடிய பகுதிகள், 15 முதல் 20 கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடிய பகுதிகள், இந்த இடங்கள் எல்லாம் நமக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக கடலூர் மாவட்டத்தில் பதிவாகும். கடலோர மற்றும் கடலொட்டி அந்த பகுதிகள் இப்போ சொன்னோம் இல்லையா, இந்த ஊர்லலாம் நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். அதே மாதிரி பண்ருட்டி, விருத்தாச்சலம், வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடத்துல வந்து மிதமான மழை மட்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க வந்து மேற்கு பகுதிகள், கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிக்கு மழை வருமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளான வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடம் உள்ளிட்ட இடங்கள்ல, அதே மாதிரி விருத்தாச்சலம் போன்ற பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் மிதமான மழையும், மஞ்சக்குப்பம், நெல்லிக்குப்பம், சிதம்பரம், புவனகிரி, பரங்கிப்பேட்டை இந்த இடங்கள்ல சற்று வலுவான கனமழையும் எதிர்பார்க்கலாம். பண்ருட்டி போன்ற இடங்களிலும் மிதமான மழை தொடரும். அதே மாதிரி இந்த குறிப்பாக அந்த குறிஞ்சிப்பாடி, குள்ளஞ்சாவடி மற்றும் பரங்கிப்பேட்டை உள்ளிட்ட இடங்கள் எல்லாம் சற்று வலுவான கனமழை பொறுத்தவரை வரும் மணி நேரங்களில் பதிவாகக்கூடும். கடலூர் மாவட்டங்கள் பொறுத்தவரை விட்டு விட்டு பரவலாக நல்ல ஒரு மழை பொழிவுகள் இன்று இரவு, நள்ளிரவு, நாளைய தினங்கள், நாளை மறுநாளிலும் மழை பதிவாக வாய்ப்பு. சில இடங்கள், அதாவது மேற்கு பகுதிகளில் மிதமான மழை தொடரும். விழுப்புரம் மாவட்டத்தில் மயிலம், விக்கிரவாண்டி உள்ளிட்ட பெரும்பாலான இடங்கள், தொடர்ந்து திருக்கோயிலூர், மடப்பட்டு உள்ளிட்ட இடங்களிலும் சில இடங்கள்ல வந்து மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கிறோம். எப்படி பார்த்தாலும் இன்று இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலைக்குள் பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரமடையும். ஏற்கனவே நமக்கு மழை வராம கிடையாது, சில இடங்கள்ல மிதமான மழை தொடங்கியாச்சு. மழை பொழிவுல ஆங்காங்கே நமக்கு மிதமான மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்களில் தொடங்கிவிட்டது. படிப்படியாக வரும் மணி நேரங்களில் அந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கக்கூடும். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம், தியாகதுர்க்கம், சங்கராபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உளுந்தூர்பேட்டை போன்ற இடங்கள்லாம் வந்து இந்த கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அல்லது ஓரிரு இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். கள்ளக்குறிச்சி மாவட்டங்களிலும் மழை பதிவாக வாய்ப்பு உள்ளது. அதனால தொடர்ந்து காத்திருங்க. இன்னும் 12ஆம் தேதிக்குள் பெரும்பாலான பகுதிகள் இந்த அறிவிக்கிற மாவட்டங்கள் எல்லாம் நல்ல வலுவான மழை பொழிவுகள் கிடைக்கும். மதுரை மாவட்டம் அடுத்ததாக இந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களை நோக்கி நகரப்போகிறது. மதுரை மாவட்டத்தில் அடுத்து வரும் மணி நேரங்களில் மதுரை, திண்டுக்கல்லிலும் கனமழை எதிர்பார்க்கலாம். மதுரையில மழை வருமா ப்ரோன்னு கேட்டிருந்தீங்க. மதுரை மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மதுரை மாவட்டம் குறிப்பாக திருபுவனம் மற்றும் அதன் சுற்று சிவகங்கை, மதுரை போன்ற இடங்கள், குறிப்பாக உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி, வாடிப்பட்டி உள்ளிட்ட இடங்கள், அதே போல மதுரை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டத்திலும் தேவக்கோட்டை, அந்த திருபுவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்கே இந்த பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல்ல நத்தம், சின்னாளம்பட்டி, கொடைக்கானல் பகுதிகளில் கூட நம்ம மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கிறோம். நிறைய இடங்கள்ல நமக்கு பரவலாக மழை பொழிவுகள் கிடைக்கும். தேனி மாவட்டங்களிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை, நாளை நாளை மறுநாள்ல தேனி மாவட்டங்கள் கனமழை எச்சரிக்கை உறுதியாகி இருக்கு. தேனி, தென்காசி மாவட்டங்கள் கனமழை கிடைக்கும். 12ஆம் தேதி வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். 13ஆம் தேதியிலேருந்து எங்கேயும் மழை கிடையாது. 12ஆம் தேதி வரைக்கும் தான் மழை. அதற்குள்ளாக இந்த 11, 12 தேதிக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பா அந்த தேனி, தென்காசி, மதுரை, திண்டுக்கல் பக்கம் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு, வலுவான ஒரு கனமழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ரொம்ப தீவிரமான வெள்ளப்பெருக்கு எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதி கனமழை, அதீத கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு வாய்ப்புகள் குறைவு. பரவலாக கனமுதல் மிக கனமழை மட்டும் எதிர்பாருங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், இந்த தேனி, தென்காசி மாவட்டங்களிலும் பரவலாக மழை தீவிரமடையும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் சூறாவளி காற்று வீச வாய்ப்பு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலத்த சூறை காற்று ராமநாதபுரம் மாவட்டம், ராமேஸ்வரம், மண்டபம் பக்கம்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா ரயில்கள்லாம் ரத்து செய்யப்பட்டிருந்தது. ஏன்னா அந்த சூறை காற்று பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக அந்த பகுதிகளில் வீச வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால தொடர்ந்து கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும். ராமநாதபுரத்துல கடல் சீற்றம் மற்றும் சூறை காற்று, அதே மாதிரி வலுவான கனமழைக்கான வாய்ப்புகளையும் அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடியிலும் பகுதியாக மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையாக இருக்கும். ஓரிரு இடங்கள்ல மட்டும் கனமழை இருக்கும். பெரும்பாலும் மிதமான மழையாக திருநெல்வேலி, தூத்துக்குடியில் எதிர்பார்க்கலாம். சிவகங்கை மற்றும் விருதுநகர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் பரவலாக விட்டு விட்டு நமக்கு மிதமான மழை வரைக்கும் பதிவாகக்கூடும். அடுத்ததாக இந்த மிதமான மழை மட்டும் பெய்யக்கூடிய மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் தரைக்காற்றுடைய வேகம் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் மிதமான மழை எதிர்பார்த்தால் போதுமானதாக இருக்கும். ஏன்னா சென்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கனமழை அப்படிங்கிறது இல்லை, ஓரளவு. ஏன்னா இந்த தாழ்வு மண்டலம் டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தை நோக்கி நகர்வதன் காரணமாக நமக்கு சென்னை பகுதிகளில் ரொம்ப தீவிர மழை இருக்காது. ஓரளவு மட்டுமே நமக்கு மழை எதிர்பார்க்கிறோம். மிதமான மழை உறுதியாக தொடரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழையும், ஏதாச்சும் சில இடத்துல வேணா கனமழை பெய்யலாம், ஆனால் பெரும்பாலும் மிதமான மழையாக பதிவாகக்கூடும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. 12ஆம் தேதிக்குள் நமக்கு மிதமான மழை உறுதியாக இந்த பகுதிகளில் பதிவாகும். மிகப்பெரிய ஒரு கனமழை மற்றும் மிக கனமழை அப்படிங்கிறது இல்லாம ஓரளவு மிதமான மழையாகவே நமக்கு இருக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்துல சில இடத்துல கனமழை, சில இடத்துல மிதமான மழை. திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடகிழக்கு பகுதிகள், கிழக்கு பகுதிகள் மற்றும் வடக்கு பகுதிகள் இந்த இடங்கள்ல நமக்கு வலுவான கனமழை கிடைக்கும். வந்தவாசி, போலூர், சேத்பட்டு, ஆரணி, செங்கம் போன்ற இடங்கள், அதே மாதிரி செஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவண்ணாமலையினுடைய கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகள், வடகிழக்கு பகுதிகளில் சற்று வலுவான கனமழையும், சாத்தனூர் அணை, கீழ்பெண்ணாத்தூர், சோமஸ்பாடி போன்ற இடங்கள், திருவண்ணாமலையினுடைய மேற்கு பகுதி, திருவண்ணாமலையிலிருந்து கிருஷ்ணகிரி போற வழிகள் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்பு இருக்கு. திருவண்ணாமலை நகர பகுதிகளில் பெரும்பாலும் மிதமான மழையும் ஓரிரு நேரங்களில் சற்று வலுவான கனமழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். பகுதியாக நமக்கு ஒதுக்கி நல்ல மழை பொழிவு கொடுக்கும். திருவண்ணாமலையினுடைய வடக்கு, வடகிழக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் நல்ல ஒரு தீவிர கனமழையாக எதிர்பாருங்க. சேலம் மாவட்டங்கள் மிதமான மழை மட்டுமே பதிவாகும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்கள்ல. அடுத்ததா திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள் மிதமான மழை தொடரும். நீலகிரி, கோவையில கூட மழை கண்டிப்பா வரும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் லேசான மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் மிதமான மழை உறுதியாக தொடரும். நீலகிரி, கோவையிலும் அடுத்து வரும் 2 நாட்களுக்கு பரவலாக மழை கிடைக்கும். லேசான மழை வாய்ப்புகள் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் லேசான மழை மற்றும் எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரியில பெரும்பாலும் மிக கனமழை கிடையாது. லேசான மழை, மிதமான மழை மட்டும் கிருஷ்ணகிரி, தருமபுரியில பதிவாகும். தமிழகத்தில் வருகிற ஜனவரி 12ஆம் தேதி வரை விட்டு விட்டு பரவலாக மழை தீவிரம் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தயவு செய்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மழை வாய்ப்புகள், மழையினுடைய தீவிரம் அடுத்த 2 நாட்களுக்குமே இருக்கு. டெல்டா மற்றும் அதன் கடலோர கடல் ஒட்டிய பகுதிகளில் நீங்க வலுவான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். இவ்வளவு நேரம் நம்ம பேச காரணம் நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கு.
கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் கடும் கனமழை கொட்டி தீர்க்கும். கடலோர மாவட்டங்கள், கோஸ்டல் ஏரியாஸ் எல்லா பகுதிகள், டெல்டாவினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் தென் மாவட்டங்களினுடைய கடலோர பகுதிகளிலும் பரவலாக கனமழை வெளுத்து வாங்கும். நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கிறோம். ஸ்டோர் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையான பொருட்கள் நீங்க மறக்காம வாங்கிக்கோங்க. 50% முதல் 90% வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறோம். சீக்கிரமா வாங்கி பயன்பெறுங்க. உங்களுக்காகவே சிறந்த சலுகைகள் நம்ம ஸ்டோர்ல எல்லாமே உங்களுக்கு சேல் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். பயன்பெற்றுக்கொள்ளுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.